ஓகே, நாங்கள் இப்போ வெளியே போயிட்டு வரத்துக்குள்ளே வீட்டுக்கு ஜாமானை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இந்த பில்லும் கீழே தான் கிடக்குது. டேடி இப்போ ஓப்பனிங், கிராண்ட் ஓப்பனிங் பண்ணுற அப்படி. அப்படியே உள்ள முட்டை கிட்டலாம் இருக்கும், வேலையை முடிச்சிடாத. சவுண்டு கொஞ்சம் கம்மியாகுமா? நீ முட்டை இருக்கா ஃபஸ்ட்டு உள்ள? ரெண்டு அட்டை முட்டை சொல்லியிருக்கோமே, எதில் முட்டை இருக்குது பாரு.
முட்டையை காணோம்.
முட்டையை காணுமா?
ம்.
முட்டையை காணுமா? சொட்டை தான் தெரியுது, முட்டையை காணுங்கிற.
ஏன் முட்டை
நீ அந்த பில்லை பார்த்தியா ஃபஸ்ட்டு முட்டை இருக்கானே?
பஸ்ஸு பில்லு இருக்கு.
பில்லு எடுத்து நீ படி அழகாக உட்காந்து.
படிச்சு சொல்லு என்ன?
சரி ரைட், எனக்கு பில்லை கொடு.
ம். பஸ்ஸு தான் எக்கு தான் போடுறாங்க.
போட்டிருக்காங்க.
வந்து
ஃபஸ்ட்டு, ஆமாம், ஃபஸ்ட்டு எக்கு தான் போட்டிருக்காங்க.
ம்.
சரியா? அப்போ எக்கு வந்து உள்ளே தான் இருக்குது, நீ ஒன்று ஒன்றா எடு.
இல்லை, மேலே இருக்காம வந்து வந்துருப்பான் ஆள்.
மறந்து வரத்துக்கு வாய்ப்பு கம்மி.
வாய்ப்பெல்லாம் கம்மி இல்லை, மறந்து வந்துருப்பான்.
ம்.
முட்டை ஏமால முழு அடி வைக்கிறானா?
நீ எல்லா ஜாமானும் கொட்டு. முட்டை இல்லை, கொட்டையும் இல்லையா?
முட்டை தனியாக கொடுத்தாங்களே.
இல்லை, இது மட்டும்தான் எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க.
ஐயோ, கடைசியில் முட்டையை விட்டாங்களா?
போகணும் கேட்கல.
சொல்கிறேன்.
ஃபோன் அடிக்கிற இரு.
போன போட அவன் நாளைக்கு எப்படி மாதிரி தெரியும். ஒரு நாளைக்கு எப்படி அவன் முட்டை இல்லைன்னு சொல்லு.
இங்கே இரு, கேட்குறாரு. என்னண்ணா ஜாமான் அப்படியே ஜாமான்லாம் அடுக்குடடி.
சொல்லுறதா எடுத்துக்காங்க.
நான் சொல்ல சொல்ல நீ எடுக்குவியா? இரு, ஃபஸ்ட்டு இரு, ஃபோன் அடிக்கிறேன்.
ஃபஸ்ட்டு முட்டையை சொல்லிப்பா. இந்த ஃபஸ்ட்டு ஜாமான் வச்சுருந்தா இல்லை, ஒரு லாஸ்ட் இல்லையா? சொல்லு, முட்டை ஜாமான் வச்சு வாங்க, முட்டை இருக்கு பாரு.
கடையை மூட்டு போயிருப்பாங்க.
ஹலோ.
ஹலோ அம்மா, அதுக்கு ஜாமான் வந்துருச்சு வீட்டுக்கு. ஆனால் அதில் முட்டை இல்லைங்களே, முட்டை மிஸ் பண்ணிட்டாங்களா?
ஆ சார். ஆ ஐய்யய்யோ ஆமாண்ணே. முட்டையை பத்திரமா வைக்கணும்னு முட்டையை இங்கேயே விட்டுட்டோண்ணே.
ம். அப்படிங்களா? சரிம்மா, என்னம்மா பண்ணுறது இப்போது?
ஆ ஆமாண்ணே. முட்டை இன்னைக்கே உங்களுக்கு வேணுமா?
நாளைக்கு கூட கொடுத்து விடலாம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
டைமுக்கு
நாளைக்கு காலைல நான் கொடுத்து அனுப்பிச்சிட்டேண்ணே.
சரிங்கம்மா, ஓகேம்மா, ஓகே ஓகே ஓகே. சரிங்கம்மா, இப்போ தான் நான் செக் பண்ண போகிறேன்.
ஆ சரிண்ணே.
ஏதாவது விட்டு போயிருந்தால் கூட உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்கம்மா. ம்.
ஆ சரிண்ணே.
சரிம்மா. ஓகே, இப்போது முட்டையை விட்டுட்டாங்க, பரவாயில்ல. ஜாமான் சொல்லுவோம்.
பேசி எங்கே போகிறது?
நான் ஃபஸ்ட்டு போட்டதே எக்கு தான் போட்டிருக்காங்க, ஆனால் மிஸ் பண்ணிட்டாங்க.
நாலு பேர் பேசி நாலு தான் இருக்குது.
நாலு பேஜ் பாரு, ரெண்டு தான் கிடக்கு.
சரி, இப்போ ஜாமான் வந்துடு.
நான் சொல்கிறேன் ஃபஸ்ட்டு. ஓகேவா? எக்கு 60. ஓகே, ரேட்லாம் பார்த்துக்கலாம் விடு. ஒரு முட்டை 6.50 போட்டு 390 ரூபா போட்டிருக்காங்க.
ம், சரி.
ஓகேவா? 3 ரோசஸ் டஸ்ட்டு 250 கிராம்
ம், 1/4 கிலோ. எவ்வளோ?
218 ரூபா.
சரி, 250 50 ரேட்டு.
பச்சை மணிலா 164 ரூபா.
பச்சை மிளகா 1 கிலோ. ரேட்டு. ம்.
ரைட்டாக எடுத்து ஓரமாக வச்சுரு.
ம்.
ஓகேவா? அடுத்தது ஸ்பெஷல் தோரம் பருப்பு 76 ரூபா.
பருப்பு 1/2 கிலோ. எவ்வளோ? ம்.
76.
ம், ரைட்டு. ஆ.
பாஸ்தா மக்ரோனி
மக்ரோனி 1/2 கிலோ. ஆ.
49 ரூபா.
ம்.
கம்ஃபோர்ட் ஸ்டிக்ஸு 12 சரம்.
12 கம்போர்டு 6 12.
ஓகேவா? 144 ரூபா.
இல்லை, 12 என்ன இல்லையே.
கம்ஃபோர்ட் ஸ்டிக்ஸுனால் இது போட்டாங்க. இங்கே பாரு, இதா இருக்குது பாரு.
ஐயோ, அது ஏன் இதே போட்டாங்க?
கம்ஃபோர்ட்னா அதான் உங்களுக்கு இது ஊதுவத்தின்னு நினச்சிக்கிட்டாங்க. ஓகே, அதை மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மாற்றலாம்.
Okay, done. ம்
நான் வரும்போது நாலு நிமிஷம் சொல்லிட்டு மாற்றி எடுத்துட்டு.
ம் சரி, ஓகே.
ம்.
அன்னாச்சி பூ 20 ரூபா. அன்னாச்சி பூ ஒரு பாக்கெட்டு 20 கிராம்.
20 கிலோ. ம்.
ம், ஓகேவா?
ம்.
25 கிராம்.
ம்.
பி கொண்டக்கடலைனா
வெள்ளை கொண்டாடல.
ஓகே 65 ரூபா.
ம்.
சோப்பு கடலை வாங்குறது அதுவும் நல்லது.
ஓகேவா?
ம்.
அமுல் கௌகி
ம், நெய் இருக்குது.
ஓகேவா? 75.
ம்.
ராசாத்தி பஜாரா ஃப்ளவர், பஜாரா ஃப்ளவர்னால் ராசாத்தி பஜாரா ஃப்ளவர்னு போட்டிருக்காங்க.
என்ன?
ராகி மாவு.
ராகி மாவா? ராகி மாவு இல்லை,
ஓகே, ராகி மாவு தான். அது என்ன மாவு அப்புறம்?
ராகி தான் அது.
ராகி மாவு தான் அது.
கம்பு மாவு இது.
கம்பு மாவா?
ம், ராகி மாவு இது. ஆ.
சரி, ஓகே.
ஓகே.
இது எவ்வளோ வருது?
இல்லை, நீ ஃபஸ்ட்டு அந்த பஜ்ரா மாவுன்னா கம்பு மாவு தான்.
ம், சரி. ஆ.
ஓகே, ரெண்டும் வந்துருச்சு.
ம்.
கம்பு மாவு 35 ரூபா, ராகி மாவு 45 ரூபா.
சரி.
ஓகேவா?
ம்.
மிளகு 100 கிராம் 83 ரூபா.
ம். ம்.
அன்னை டேட்ஸ் 165 ரூபா.
ம்.
ஓகேவா?
ம்.
நெக்ஸ்ட்டு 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 அன்னை டேட்ஸ் முடிஞ்சா?
ம்.
மேகி 2 மினிட்ஸ்.
165.
ம், ஆமாம் ஆமாம்,
இல்லை இல்லை, ரேட்டே வந்து 140 ரூபா, 140 ரூபா போட்டுருக்கோம்.
165 இதில் போட்டிருக்காங்க.
அதான் 145 போட்டுருக்கிறது தான் இது.
அது சொல்லு. ஏய், இந்த மாதிரி விட கம்மியாக போடணும்.
சொல்லு வெப்பரு.
சரி, ஓகே ஓகே, நான் சொல்லிடுறேன். ம், ஓகே, அதை எடுத்து ஓரமாக வை.
ம். ம்.
எல்லாம் புது எக்ஸ்பீரியன்ஸ் தான், நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் தான் கற்றுக்குறோம்.
ஏ, நான் எக்ஸ்பீரியன்ஸ் அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காங்களே.
அதெல்லாம் அப்படி சொல்லக்கூடாது. எல்லாருக்கும் பிரச்சனை வரும், எல்லாருக்கும் குழப்பங்கள் வரும். ஓகேவா?
என்ன இது?
அடுத்தது என்ன போட்டிருக்காங்க? கம்ஃபோர்ட் ஃபேப் கண்டிஷ்னர் அப்படின்னு போட்டிருக்காங்க. சரம்
எத்தனை எத்தனை தரம்?
சரம் எவ்வளோ போட்டிருக்காங்க? 38 ரூபா.
ம், இது இதுதான் இதுதான் இருக்கணும்.
ஓகேவா?
அது போதும். ஆ.
அடுத்தது ப்ளூ 19 ml special பாசி. ஓகே, அதுதான் அந்த ப்ளூ கண்டிஷன் அதுதான். Okay okay, correct correct correct.
இது
Special பாசி பருப்பு 250 கிராம், 1/4 கிலோ.
எங்கே இருக்குது?
ம் பயிர் பருப்பு போடுறேன். பயிர்னு சொன்னோம். பயிர் தான் நீனும் சொன்னேன்.
பச்சை பயிறு இது,
ஆ வேணாம்.
சரி, Okay done.
பச்சை பயிறு.
ம்
அது பாசி பயிறு கிடக்கு நம்ம வீட்டில், வேணாம் அது.
ம்
அடுத்தது என்ன போட்டிருக்காங்க?
இன்னைக்கு இதை கொடுத்துட்டு காராமணி பயிர் வாங்கிக்கலாம்டா.
பிரிஞ்சாலியா?
ம் பிரிஞ்சலை. ஏ பிரிஞ்சலை யார் சொன்னது?
பிரிஞ்சாலை ஆமாம், சொல்லலை.
இங்கே போட்டிருக்காங்க.
ஓகே, சொல்லாதெல்லாம் வந்திருக்கு உள்ள.
எவ்வளோ
சரி, அதை தூக்கி போடு.
எவ்வளோ எவ்வளோ?
19 ரூபா. வேணுமா?
இல்லை பண்ண முடியல.
எதுக்கு கொஞ்சம் தான் கிடக்கும், பூச்சி
ம் சரி விடு.
சரி, ஓகே.
பட்டை எங்கடா காணா?
ஒழுங்காக தான் சொல்லிச்சு. என்ன
அட பட்டை எங்க?
கடுகு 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 கலந்ததா? கடுகு கலப்பா?
கடுகு கலப்பு.
பட்டை பயிர் இருந்து
கடுகு கலப்பு. ம்,
கடுகு கலப்பு 1/4 கிலோ.
பட்டைன்றான்.
ஓகே, அது 29 ரூபா.
ம்
Aachi SP chilli powder 62 ரூபா.
ம் போடு ஆச்சு. ஆ ம்
62 ரூபா. ஓகேவா?
பட்டை இல்லைடா, பட்டையை காணோம்.
சேலஞ்ச் டிடர்ஜென்ட் பவுடர் அரை கிலோ 56 ரூபா.
ம் ம் ம்
சுகர் 1 கிலோ 46 ரூபா.
ம்
பிரியாணி மசாலா
சுகர் தான் 5 கிலோ இல்லையாடா
ம்
30 ரூபா.
வாங்கினேன்.
இல்லை. ம் ம்
30 ரூபா. கல் உப்பு 12 ரூபா.
ம்
10 ரூபா பயிர் 12 ரூபா ஆயிடுச்சா? அது என்ன உப்பு காட்டு
அடுத்து ரெட் பேஸ்ட்டு 50 கிராமில் ரெண்டு தான் போட்டிருக்காங்க.
ஐ மட்டமான உப்பு 12 ரூபா
அவங்கள்ட்ட ரெண்டு தான் இருந்திருக்கு.
ரெண்டு ரூபா போதும், பார்த்துக்கலாம்.
போட்டு.
சரியா?
ம்
அவங்க ரெண்டுக்கு ரெண்டு தான் பில் போட்டிருக்காங்க. அடுத்தது ஜாஸ்மின் மில்கா?
ம் ம்
ஓகே, ஜாஸ்மின் மில்க்கு அது ரெண்டும் போட்டாங்க.
ம் ம் சரி சரி சரி.
ரோஸ் இல்லை போல்.
மூணு பேர்.
ஓகே. ம், எஸ்ஏகே கரம் மசாலா.
ம் இதெல்லாம் போட்டலாம்.
கரம் மசாலா இருக்கா?
ம்
என்னடா இந்த மசாலா போட்டிருக்கான்?
ஓகே, அது ஒன்று 25 ரூபா.
இதுதான் நம்மக்கிட்ட இருக்க.
ஓகே டன், பரவாயில்ல.
கருவாடு. ம்
அடுத்தது ஊதுபத்தின்னு மறுபடியும் போட்டு 52 ரூபா போட்டிருக்காங்க.
ம் இதுதான். ஓகே.
அதுதான் உனக்கு தேவையானது, அதுதான் கரெக்டாக.
ம் அது தேவை.
ம், அடுத்தது வந்து க்ரீன் பட்டாணி.
அது என்னடா கவரில்?
ம் ம் கையில் எவ்வளோ?
க்ரீன் பட்டாணி, பச்சை பட்டாணி 1/4 கிலோ. ஆமாம், 1/4 கிலோ 39 ரூபா.
ம் ம்
கோல்டு வின்னர் 1 லிட்டர் பவுச்சில் ரெண்டு.
ம்
இங்கே 334 ரூபா. அது ரைட்டு.
ம் ம்
கோத்ரேஜ் லைம், அதாவது அந்த துணி இப்போ அந்த பவுட்ரு இருக்குது பாரு, கோத்ரேஜில் வந்து ரெண்டு சோப் போட்டிருக்காங்க. அது முதல்ல வந்து ஒன்று போட்டிருந்தாங்க, ரோஸ் ஒன்று போட்டாங்க, மில்க்குன்னு ஒன்று போட்டாங்க, இந்த லைமில் ரெண்டு போட்டாங்க.
எவ்வளோ ஒன்று போட்டு? ம்
ஓகேவா?
எவ்வளோ எவ்வளோ விலையை பாரு.
லைமில் ரெண்டு போட்டிருக்காங்க. எவ்வளோ போட்டிருக்காங்க? 40 ரூபா.
ம் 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 ம்
40னா 76 ரூபா போட்டிருக்காங்க ரெண்டுத்துக்கு. ஓகேவா? ஜீரகம் 100 கிராம். நான் மேகி உன்ட்ட அப்போயே சொல்லிட்டேன், நீ மேகியை தூக்கி வைக்கல. ஓகேவா?
சரி. இப்போ வந்து
பட்டை இல்லை, பட்டையை காணோம்.
பட்டை போடல, பட்டை போடல, பிரிஞ்சில் போடுறேன். சரி விடு, தப்புன்னு நீ ஃபோன் பண்ணி பேச சொல்லு.
ம் ம் கண்மணி இப்போ சொல்ல வேண்டியது வந்து இந்த மூணு ஐட்டம் வந்து
ஆ
பாசி பயிர் வந்து பருப்பு போட்டி அது ஒன்று நம்ம கம்பவுண்டுக்கு தான் இது என்ன கம்போர்டு வத்தி போட்டிருக்குன்னு கேளு.
ம் அது நமக்கு தேவையில்லை.
எவ்வளோ போட்டு வத்தி?
ஒரு வேளை ரெண்டு வாட்டி படிச்சிருப்பாங்க போல்.
ம்.
கம்ஃபோர்ட் வந்து எவ்வளோ தெரியுமா போட்டிருக்காங்க?
அந்த பாசி பயிரை கொடுத்துட்டு அந்த கருப்பு கொண்டக்கடலை வாங்கிக்கலாம்.
கம்ஃபோர்ட் அது 144 ரூபா போட்டிருக்காங்க.
வேணாம் அது.
ஓகேவா? அது என்ன ஸ்டிக்குன்னு தெரில.
வத்தி தான் அது.
ம்.
நம்ம டாடா சேர்த்து கேட்டோம். இந்த இது போட்டு.
கொசுவத்தி டேடி, அதுவும் கொசுவத்தி தான்.
ஆ.
இப்போது விலை கம்மின்னு போட்டோடனே அது கொசுவத்தி போட்டாங்க. அதான் கொசுவத்தி.
அப்படியா? கொத்து போடுவோம்.
அது கொசுவத்தி அது. அப்போ அது கரெக்டு, அது கரெக்டு தான், கொசுவத்தி தான் அது.
உங்கள்கிட்ட. ஆ.
கூட என்ன வசி போட்டிருக்காங்க? 12 12 ஸ்டிக்ஸ்னு போட்டிருக்காங்க கூடங்க. கம்ஃபோர்ட் சாம்பர் லெமன் இன்ஸ்டன்ட் ஸ்டிக்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. அது என்ன நான் கேட்டுக்கிறேன். ஒரு இல்லை கொசுவத்தியா என்னன்னு தெரில, அது மட்டும் கேட்டு பாருங்க, டவுட்டாக தான் இருக்குது.
ம், கேட்டுக்க.
Okay done. இதை விட்டுரு. அன்னி டேட்ஸு விலை வந்து அதில் எவ்வளோ போட்டிருக்கு? எம்ஆர்பி விட அதிகமாக போட்டிருக்கீங்க.
140 ரூபா போட்டிருக்கு எம்ஆர்பியே.
ம்.
கேட்டு அப்புறம் அனுப்பணும்.
அது கேட்டுக்கிறேன். இது மட்டும் மாறி போச்சு, முட்டையை மறந்துட்டாங்க.
இது இப்போ வந்து இந்த கம்பௌண்ட் வந்து கொசு தான் இருக்குது.
சரி ஓகே, அது மட்டும் தான் கேட்குறேன்.
அது இந்த கொண்டக்கடலை வாங்கிக்கிறேன். இந்த பாசி பயிறு போட்டு கொண்டக்கடலை வாங்கிக்கலாம். சூப் கொண்டக்கடலை வாங்கிக்கலாம். கருப்பு கொண்டக்கடலை
காசு.
வேண்டாம். அது
கேட்போம்.
நாட்டுக்கடலை வாங்கணும்.
ஹலோ கஸ்டமர் சொல்லுங்கண்ணே.
ஹலோ, அது இப்போ இந்த கம்ஃபோர்ட்டுன்னு ஒரு ஸ்டிக்ஸ் ஒன்று போட்டிருக்கீங்களாம்மா, அது கொசுவத்தியாம்மா?
என்னதுண்ணே?
கம்ஃபோர்ட்டு ஸ்டிக்ஸுன்னு போட்டு ஒரு வத்தி போட்டிருக்கீங்க, 145 ரூபா. அது நம்ம கேட்கல, நம்ம கொசுவத்தி தான் கேட்டிருந்தோம்.
ஆ,
அது அது ஆமாம் ஆமாம், மாற்றி போட்டாங்கம்மா.
இவங்க மாற்றி எடுத்துட்டாங்களாண்ணே?
கம்ஃபோர்ட் சரத்துக்கு போட்டிருக்காங்க. கம்ஃபோர்ட் சரம்னு ஒன்று இப்போ வந்துருச்சு, அது ஓகே. அது இல்லாமல் கம்ஃபோர்ட் சிக்ஸ்னு ஒன்று போட்டாங்க.
ம்.
அது வந்து நம்ம ஆமாம் ஆமாம், கொசுவத்தி.
அது மட்டும் மாற்றி போட்டாங்களாண்ணே?
ஆமாம், கொசுவத்தி போட்டாங்க.
சரிண்ணா, நாளைக்கு.
சரிங்கம்மா, அது நாளைக்கு பார்த்துக்கலாம். அதே போல் அன்னை டேட்ஸ் வந்து எம்ஆர்பி ப்ரைஸே கம்மியாக தான் போட்டிருக்கு. நூற்றி எவ்வளோ அடி போட்டிருக்கு?
149 ரூபா போட்டிருக்கு.
149 ரூபா போட்டிருக்கு. ஆனால் நீங்கள் பில்லில் அதிகமாக போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பில்லு எவ்வளோ தெரியுங்களா?
அண்ணா, பில்லு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்கண்ணா, இப்போ நான் பார்க்குறேன்.
அன்னை டேட்ஸ் வந்து 165 ரூபா நீங்கள் போட்டிருக்கீங்க. அது ஓகே. நான் அந்த அந்த பில்லில் இருக்கிறதையும் அனுப்பிச்சி விட்றேன், அந்த எம்ஆர்பியும் அனுப்பிச்சி விட்றேன்.
ஆ.
அதே போல் பச்சை பயிறு சொல்லியிருந்தேன்.
ஆ, சரிண்ணே.
பச்சை பயிருக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, அது என்ன டேடு,
ம்.
பருப்பு.
பாசி பருப்பு போட்டாங்க. அது மட்டும்தாம்மா.
சரிண்ணா, சரிண்ணா.
ஆமாம்மா ஆமாம், அது மட்டும் மிஸ் ஆகிடுச்சி.
நாளைக்கு எல்லாத்தையும் மாற்றிக்கலாம். பில்லு மட்டும் இப்போ ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்கண்ணா.
சரிங்கம்மா சரிங்கம்மா, ஓகேம்மா. அதேமாதிரி நான் பட்டை போட்டிருந்தேன், பட்டைக்கு பதிலாக பிரிஞ்சி இலை போட்டாங்க. பிரிஞ்சி இலை நம்ம நான் நோட் பண்ணல.
பட்டை புட்டு.
ஆ, சரி. ஆ, நீங்கள் எடுத்ததெல்லாம்
அதான் நான் இதுக்கே தமிழில் தான் தெளிவாக இதுக்கு ஏதாவது மிஸ்டேக் ஆகிடும்னு சொல்லிட்டு தமிழில் தெளிவாக எழுதி அனுப்பிச்சி விட்ருந்தேன். சரிங்கம்மா, ஓகேம்மா, ஒன்றும் பரவாயில்ல. நாளைக்கு நம்ம மாற்றிக்கலாம்மா.
சரியா எடுக்க தெரியலையாட்டுக்குண்ணா. ம், சரிண்ணா.
சரிங்கம்மா சரிங்கம்மா, ஓகேம்மா ஓகேம்மா. ம்.
ம், சரிண்ணா.
ஓகேம்மா. ம்.
ஆ, சரிண்ணா.
சரி, ஓகே. நம்மளுடைய ஆன்லைன் எக்ஸ்பீரியன்ஸ் இப்படி தான் இருந்துச்சு. ஓகேங்களா? சரி, தவறுதலாக யாரோ எடுத்து விட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்மளே தெரியும்.
ஓகே, அவ்வளோதான். நம்ம வீட்டுக்கு தேவையான கிராசரிலாம் வந்துருச்சு.
கொசு போட்டு பாரு.
ஓகே.
வெளியே அதுங்க.